அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிள்ளைகள் அல்லது நம்மோடு சண்டையிடுபவர்கள், நம்முடைய மனைவிமார்கள், சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களோடு சண்டையோ பிணக்கோ ஏற்பட்டு கை நீட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது என்றாலும், அந்த மாதிரி கை நீட்டி அவங்கள அடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும் போது கூட அவருடைய முகத்தில் கன்னத்தில் அறையக்கூடாது, அடிக்கக்கூடாது. புகாரியில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் யாரையும் தாக்குவதாக இருந்தால், அடிப்பதாக இருந்தால் அவருடைய முகத்தில் அடிக்காதீர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் தடை செஞ்சிருக்கிறாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. மேலும் அந்த முகம் என்பது அல்லாஹ் தன் கரத்தால் படைத்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் முஸ்லீமில் இடம்பெற்ற இன்னொரு ஹதீஸு, முகத்தில் அடிப்பதோ சூடு போடுவதையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள் அப்படின்னு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சிருக்கிறாங்க. ஆக நம்ம யார் அடிக்கிறதுனாலும் சரி, குறிப்பாக குழந்தைகள் குழந்தைகள் என்ன செய்யற, பட்டுன்னு கன்னத்தில் அடிக்கக்கூடாது, சரிங்களா? அடிக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும், இப்படி தோள்பட்டையில் ஓங்கி தட்டலாம், முதுகில் அடிக்கலாம். ஆனால் என்ன செய்யக்கூடாது, கன்னத்தில் ஒருபோதும் அடிக்கக்கூடாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் தடை செஞ்சிருக்காங்க. இன்னொரு விஷயத்தில் வந்து மனைவியை பற்றி சொல்லும் பொழுது கூட அவருடைய முகத்தில் அடிக்காதீர்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் முகத்தில் அடிக்கக்கூடாது, ஏன் கன்னத்தில் அறையக்கூடாது அப்படின்னு சொன்னால், விஞ்ஞானபூர்வமாக பார்க்கும்போது நம்முடைய கையில் எப்படி உள்ளங்கையில் எப்படி அஞ்சு விரல் போகுதோ அந்த மாதிரி முகத்தில் கன்னத்தில் ஒரு நரம்பு இருக்குது. அது அஞ்சு விரல் மாதிரி என்ன செய்யுது, பிரிஞ்சு போகுது. அது மஞ்சள் நிறமுடையதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதை அடிக்கும்போது நேரடியாக அந்த பாதிப்பு என்ன செய்யுது, அந்த நரம்புல படுது. அப்படி படுவதனால என்ன ஒரு விளைவு ஏற்படும்னா, சில பல நோய்களுக்கு காரணமாக ஆகிவிடுகிறது. அந்த நோயை நாம் உணர்ந்துட்டா கூட, தெரிஞ்சிட்டா கூட சரி பண்ணலாம். ஆனால் அப்படி பட்டுன்னு உணர முடியாது. அது ஏற்படக்கூடிய பாதிப்பை நாம் உணர முடியாது, சரிங்களா? அது வந்து என்னன்னு கேட்டால், ஒன்று முகவாதம். முகவாதம்னா தெரியுமா? அதாவது சில நேரங்கள் ஒரு பக்கம் மரத்து போயிடும், அல்லது முகம் வந்து கோணலாக ஆகிவிடும், ஒரு மாதிரி வாய் கோணிக்கிறோம், இந்த மாதிரியெல்லாம் ஆயிரும். அது ஒரு ஒரு முகவாதம். அடுத்து வந்து மெல்றதுல, அவங்க மெல்றாங்க, அந்த மெல்றதுல அவங்களுக்கு சிரமம் ஏற்படும். அடுத்து வந்து அந்த சுவை இருக்கா இல்லையா, நாக்கில் உள்ள சுவை, அந்த சுவை அறியக்கூடிய அந்த உணர்வு வந்து அவங்களுக்கு இல்லாமல் ஆயிரும் அல்லது குறைந்து போயிடும்.
அது மாதிரி நுகரக்கூடிய அந்த முகந்து வாசம் அதில் வந்து என்ன செய்யும், குறைபாடு ஏற்படும். அது மாதிரி கண் பிரச்சனையெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட பல பிரச்சனை இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது. அன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரீசன்லாம் சொல்லலையே தவிர முகத்தில் அடிக்காதீர்கள், கன்னத்தில் அறையாதீர்கள் அப்படின்னு செஞ்சிருக்காங்க, தடை செஞ்சிருக்காங்க. எவ்வளோ ஆத்திரம் வந்தாலும் நம்ம என்ன செய்யணும், அதை கட்டுப்படுத்தி என்ன செய்யணும், குழந்தைகளை, குறிப்பாக குழந்தைகளை சில தாய்மார்களை பட்டுன்னு கணத்தில் அடிச்சிடுறாங்க. அப்படி அடிக்கக்கூடாது. அவங்க முதுகில் தோள்பட்டையில் அடிக்கலாம், முதுகில் அடிக்கலாம், சும்மா ஒரு தட்டு தட்டலாம், அந்த மாதிரி செய்யலாமே தவிர, அல்லது குச்சி எடுத்துகிட்டு கூட என்ன செய்யலாம், காலில் அடிக்கலாம், அந்த மாதிரி செஞ்சு அவங்கள வந்து ஒரு கண்டிக்கலாமே தவிர, எந்த அளவுக்குன்னு எதிரிக்கே சொல்கிறாங்க. நம்ம கூட யாரோ ஒரு நமக்கு ஈக்குவலான ஒரு ஆள் சண்டைக்கு வந்தால் கூட முகத்தில் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனிதனை அதிகபட்ச அவமானப்படுத்துவதுங்கிறது முகத்தில் அடிக்கிறது தான், சரிங்களா? எனவே என்ன செய்யாதீங்க, அப்படி முகத்தில் அடிக்காதீர்கள். அது உங்களுடைய குறிப்பாக குழந்தைகளை அடிப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். டக்குன்னு முகத்தில் தாய்மார்கள் அடிக்கிறத பார்க்குறோம். எனவே தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, யாராக இருந்தாலும் யாரையும் என்ன செய்யாதீங்க. அது மனைவியாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் வேறு சிறார்களாக யாராக இருந்தாலும் என்ன செய்யாதீங்க, கன்னத்தில் அடிக்காதீங்க, முகத்தில் அடிக்காதீங்க, சரிங்களா? எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா ஒரு ரசூலை அனுப்பி அவர் மூலமாக நமக்கு தேவையான அறிவுரைகளை வழங்கச் செய்திருக்கிறார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறிவுரையை ஏற்றுக்கொண்ட அடிப்படையிலேயும், மேலும் இன்று இன்றைய கால விஞ்ஞான அடிப்படையிலும் பார்க்கும் பொழுது மிக மிக தவறான ஒரு விஷயம். எனவே முகத்தில் அடிப்பதை, கன்னத்தில் அறைவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.